சாதாரண வாழைப்பழத்தோல் பாத்திரத்தின் அழுக்கை நிமிடத்தில் போக்குதே. லிக்விட் சோப்பையெல்லாம் ஓரம் கட்டுங்க. பல நேரங்கள் பேஸ்டை சேர்க்க வேண்டும். பேஸ்டில் உள்ள தன்மைகள் அழுக்கை கரைக்கும் திறன் கொண்டவை. பின்னர் வாழைப்பழத்தோலை சேர்க்க வேண்டும். தோலில் உள்ள இயற்கை சத்துக்கள் பாத்திரத்தில் ஒட்டியிருக்கும் எண்ணெய் படலத்தை கரைக்க உதவும். அதன் பின் ஒரு ஸ்பூன் உப்பை சேர்க்க வேண்டும். உப்பு துகள்கள் இயற்கையான ஸ்கர்ப் போல செயல்பட்டு அடிபிடித்த மாசுகளை உரசி அகற்றும். தண்ணீர், பேஸ்ட், வாழைப்பழத்தோல் பாதுகாப்பானதுடன் செலவையும் குறைக்கும். வீட்டிலேயே உள்ள பொருட்களை பயன்படுத்தி பாத்திரங்களை சுத்தம் செய்வது எளிய முறையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்.